ஹாய் சாரா, எப்படிடி இருக்க?
ஹாய், நானா நல்லா இருக்கிறேன்டி.
இல்லடி, எனக்கு என்னன்னே தெரியல, ஹேரெல்லாம் ஒரு மாதிரி டேமேஜ் ஆகிட்டு ப்ளஸ் என்னுடைய ஃபேஸ்லாம் ரொம்ப டல் ஆயிடுச்சுடி. அதனால் நான் beauty parlour போயிட்டு என்னுடைய ஸ்கின்னெல்லாம் நான் கிளாரைட் பண்ணலான்ட்டு இருக்கேன்டி.
போலாம்.
போகலாமா? நீயும் வரியாடி?
வரேன்.
வரியா? சரி வாடி, நம்ம ரெண்டு பேரும் போகலாம். வாடி சாரா, நம்ம ரெண்டு பேரும் போகலாம்.
ஹாய் போனா. ஹாய் சார், எங்க போறீங்க?
என்னன்னே தெரியல, எங்களுக்கு ஃபேஸ்லாம் ஒரு மாதிரி டல்லாக இருக்கா. ஸோ அதுக்காக நாங்கள் பார்லர் போகலான்னு இருக்கிறோம்.
ஆ, நானும் வரட்டா?
சரி வாடி போகலாம்.
வாங்க எல்லாரும் சேர்ந்து போலாம்.
ஏய் வாங்கடி, பார்லர் வந்துச்சுடி. இதாண்டி நம்ம வீடு பக்கத்தில் புதுசாக ஓப்பன் பண்ணிக்க பார்லரி.
சொல்லுங்க, யார் வந்திருக்குது? எனக்கு ஒரு புதுசாக ஒரு கிளைண்ட் வந்திருக்கு. அதை முடிச்சிட்டு நான் உங்களை கூப்பிடுறேன், அங்கே உட்காருங்க.
சரி ஓகே மேடம்.
மேடம், இப்போ உங்களுக்கு என்ன பண்ணணும்?
எனக்கா என்னுடைய ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்குது, கொஞ்சம் மேக்கப் பண்ணிவிட்டு அப்புறம் என்னுடைய ஹேரெல்லாம் கொஞ்சம் அழகுபடுத்தி விடுங்க.
அப்போ உங்களுக்கு க்ரீம் போட்டால் ஓகேவா?
எனக்கு ஓகே தான்.
சரி, உங்களுக்கு போட்டுடுறேன். ஐப்ரோ வளைச்சா போதும்ல?
ஐப்ரோ பண்ணி விடுங்க. வலிக்குது, பொறுமையாக பண்ணுங்க மேடம்.
அதான் ஃபஸ்ட்டே கேட்டேனே, கொஞ்சம் வலிக்கும் தாங்கிக்கோங்க.
ஆ
இல்லை, நான் நூல் இல்லாமல் பண்ணுறேன். இது நூல் மட்டும் இருந்ததுன்னா நீங்கள் அழுவீங்க.
அப்படியா?
ஐப்ரோ பண்ணுறதுலாம் எல்லாம் ரொம்ப கஷ்டம். ஒரு நாள் நானே பண்ணேன், எனக்கே வலிச்சுது.
Okay madam.
ஐப்ரோ பண்ணியாச்சு.
கொக்கரக்கோ கொக்கரக்கோ.
இப்போ உங்களுக்கு ஐஷேடோ போட்டுடுறேன்.
Okay madam. Madam, உங்களுடைய ஐஷேடோ ரொம்ப அழகாக இருக்குது மேடம். எனக்கு கொஞ்சம் காட்டுங்களேன், பார்த்துட்டு தரேன்.
இந்தாங்க.
இது எங்கே வாங்குனீங்க?
இது ஒரு இடத்துல வாங்கின, ரொம்ப அழகாக இருந்தது பார்க்க.
ஓ சூப்பராக இருக்குது மேடம். நல்லா நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலர்லாம் வச்சுருக்கீங்க நீங்கள்.
இப்போ உங்களுக்கு ஒரு ரிங்கு போட்டுடுறேன்.
ரிங்குன்றீங்க, காப்பு மாதிரி வளையலை விட பெருசாக இருக்குது மேடம்.
மேடம் அப்படி தான் மேடம் இருக்கும் அது பார்க்க. இருங்க, நான் உங்களுக்கு அழகான ஒரு பவுட்ரு வச்சுக்கிறேன், அது பார்க்க அழகாக இருக்கும்.
இல்லை மேடம்,
இப்போ உங்களுக்கு காமிங்க, தலை வாடுறேன்.
இப்போ கம்மிங்க அது பண்ணுறேன்.
இருங்க மேடம், உங்களுக்கு தலை சீவி விடுறேன். நான் உங்களுக்கு இது போட்டு விடுறேன், நெயில் வாஷ்.
கையை தூக்கி விடு.
போட்டாச்சு. அதை கொஞ்ச நேரம் காய வச்சுக்கோங்க.
ஏ தூக்கி விடு.
இருங்க, நான் உங்களுக்கு லிப்ஸ்டிக் போட்டு விடுறேன்.
ஹாய், என்னை ரொம்ப அழகாக்கிட்டீங்க, ரொம்ப thanks madam. எவ்வளோ மேடம் ஆச்சு பில்லு?
250 மேடம்.
250ங்களா? இந்தாங்க மேடம் காசு.
Thank you madam.
ஏய், என்னடி நீங்களும் பண்ணுறேன்னு சொன்னீங்க, மேக்கப்பு பண்ணலீங்களா?
ஏ இல்லை, எங்கள் வீட்டுக்கு டைம் ஆயிடுச்சு, நம்ம ஈவினிங் பண்ணிக்கலாம்.
சரி ஓகேடி. நீ பண்ணலையா சாரா?
ஈவினிங் பண்ணிக்கலாம்.
நீயும் ஈவினிங் பண்ணிக்கிறியா? சரி வாடி நம்ம.
நான் என்ன பண்ணிக்கிறேன்.
சரி ஓகேடி, வாங்கடி நம்ம வீட்டுக்கு போகலாம். இன்னொரு நாள் வரலாம். இவங்க ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க எல்லா திங்ஸும்.
யா.
பாய் சொல்லுங்கடி.
பாய்.
பாய்.